Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பொதுவாக டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தினசரி மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அதன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது ஒரு அற்புதமான ஒரு யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதுவும் அவரும் குரு பார்வையை பெறுகிறார். ஸோ இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறதுங்க. அதனால இந்த மாதிரியான கிரக அமைப்பு காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் உற்சாகமான ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது மனசு முழுக்க உற்சாகம் கரை புரண்டு ஓடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக புத்துணர்ச்சியாக இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க செயல்படுவீங்க. எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரிங்க, சுறுசுறுப்பாக ஈடுபாட்டோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சண்டை சச்சரவுகளை விரும்பாத ஒரு அமைதியான சாந்தமான குணம் இன்னைக்கு உங்களுக்கு மனதில் குடிகொள்ளும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மனதிற்கு நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த இன்விடேஷனை வச்சு நீங்க கூட சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது மூலமாக இன்னும் நல்ல உற்சாகத்தை நீங்கள் பெற முடியுங்க. இன்னைக்கு நிறைய காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்க செயல்பாடுகள் எது செஞ்சாலும் சரிங்க, வழக்கத்தை விட பாதி நேரத்திலேயே நீங்க செய்து செய்து முடித்துருவீங்க. அந்த அளவுக்கு வேகமாகவும் நல்ல விவேகமாகவும் உங்க செயல்பாடுகளை செய்வீங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதனால இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை கொண்டு வந்து தருங்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க சும்மாவே இருக்காம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்குங்க. எதிர்பாராத வகையில சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சிறந்த ஒரு நாள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் குறையுங்க. நாட்பட்ட நோய்கள் உங்களை உடலை வருத்திட்டு இருந்ததுன்னா அப்படின்னா கூட இப்பொழுது அந்த இன்னல்கள் அந்த துன்பங்கள் எல்லாமே நோயிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளை தந்து உங்களுக்கு சிறப்பான ஆரோக்கியத்தை இன்று தினம் வழங்க காத்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான நாள், ஆரோக்கியமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்களது உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. ஹையர் அஃபீஷியலெல்லாம் இன்னைக்கு மீட் பண்ணி அதன் மூலமாக உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. ஸோ முன்னேற்றகரமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மன அமைதி பெருகும். ரொம்ப ரொம்ப கூலாக ரொம்ப சாந்தமாக நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். யோகமான ஒரு நாள். காரியங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க. நினைச்சபடி உங்க காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் முடிக்க முடியும். பொது நலத்திலையும் அதிகமான ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கிடைக்குங்க. உத்தியோகத்தை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ஃபைனலைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பேருக்கு ஜாப் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். உங்களது புதிய வீடு கட்டக்கூடிய கனவு வந்து நிஜமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கான நல்ல சூழல் உங்களுக்கு அமையும். புதிதாக வீடு கட்டுறது அல்லது கட்டின வீட்டை வாங்குறது போன்ற பிளான்லாம் இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். தியானம், யோகா போன்றவற்றை செய்து இன்றைய நாளை நீங்க ஆரம்பிங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பாக இன்றைய நாளை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அது உங்களுக்கு நாள் முழுக்க நல்ல ஆற்றலை கொண்டு வந்து தருங்க. நீண்ட காலமாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பழைய பாக்கியெல்லாம் இப்பொழுது வசூலாகும். அதனால் நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதுங்க, உங்களுடைய பழைய பாக்கிகளை நீங்க வசூல் செய்து கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலரானவர் நல்ல ஒரு மூட்ல இருக்கும்போது நீங்க எதுவும் பிரச்சனை பண்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதாவது நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போதும் சரி, சர்ச்சையான சில பிரச்சனைகளை நீங்க எழுப்பக்கூடாதுங்க. அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டீங்கன்னா காதல் வாழ்க்கை இன்னைக்கு இனிமையாக மாறும். இல்லைன்னா காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாங்க. சர்ச்சைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தினம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் உங்க வேலைகளை இன்னைக்கே முடிக்கிறது நல்லதுங்க. நாளைக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஒத்து விளக்க வேண்டாங்க. இன்னைக்கு நீங்க முடிக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓய்வு நேரம் எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க சிறப்பாக யூஸ் பண்ணி உங்க காரியங்களை டக்கு டக்குன்னு முடிச்சுட்டே வாங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையோட உடல்நல பாதிப்பு கொஞ்சம் உங்களுக்கு கவலைப்படுத்தக்கூடியதாக அமையலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மன நிம்மதி இன்னும் அதிகமாக பெருக நீங்கள் அப்படியே காலார கொஞ்சம் தூரம் நடந்து போகலாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க் அல்லது ஏதாவது நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா அது வரைக்கும் நீங்க அப்படியே காலார நடந்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல சக்திசாலியாக இருப்பீங்க. நிறைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய தனலாபம் உங்களுக்கு கண்டிப்பாக மனதிற்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தி தருவதாக அமையும். வியாபார ரீதியாக புதிய முயற்சிகளை நிறைய தொடங்கலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மிக மிக பெரிய பெரிய கம்பெனிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளுங்க. இன்டர்நெட் சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்கள், வியாபாரிகள் எல்லாருக்குமே இன்னைக்கு முன்னேற்றகரமாக நிறைய வாய்ப்புகள் உருவாகுங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்டர்நெட் மூலமாக, இணையம் மூலமாக உங்களுக்கு நிறைய உயர்வான சூழ்நிலைகள் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் மிகச் மிகச்சிறப்பாக இருக்கும். புத்துணர்வோடு செயல்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்கள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியோட புத்துணர்வோடு இருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுதுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் ரொம்ப துரிதமாக வேகமாக கிடைக்குங்க. அதனால உங்களது வேலைகளை வந்து சீக்கிரமாக வழக்கமான நேரத்தை விட அதிகமாகவே முன்னதாடியே முன்னாடி முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை வந்து சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. புதிய வேலைகளை நீங்கள் சேர்த்து பார்க்கலாம். மேலும் ஓய்வு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. மனதளவில் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய காரிய வேகம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு குறையுதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு முன்னேற்றகரமான நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்க முதலாளி அல்லது உங்க உயரதிகாரிகளை நீங்கள் மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டுங்க. கஷ்டங்கள் குறையும். விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு திடீர்னு மனசுல சில முன்னேற்றகரமான வாய்ப்புகள் சிந்தனைகள் நிறைய உதயமாகும் போது உங்களுக்கு அதுக்கு கொடுத்த நல்ல உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதனால சந்தோஷமான ஒரு நாள். உங்க பிளான் படி எல்லாமே இன்னைக்கு நடக்கும். அதனால நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி திட்டமிட்டு செயல்பற்றுங்கள். உங்க மனசுல சண்டை சச்சரவுகளே இல்லாத ஒரு அமைதியான சாந்தமான குணம் இன்னைக்கு நிறைந்து காணப்படுங்க. அதனால நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய தொழில் அல்லது அலுவலக பணிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த இணையம் தொடர்பான பணிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்று உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை அளித்தர காத்திருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.